Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளை போகி பண்டிகையின் போது இதை மறக்காமல் எரித்த பின் உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டால் இந்த தை முதல் நீங்கள் எதிர்பார்க்காத யோகங்கள் உங்கள் இல்லம் தேடி வருவது நிச்சயம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். போகி பண்டிகை என்றாலே அனைவருக்கும் ஞாபகம் வருவது பழையனவற்றையெல்லாம் எரிப்பது என்பதுதான். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதுதான் இந்த போகி பண்டிகையின் அடிப்படை சாராம்சம். இந்த போகி பண்டிகையில் நாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று நம் குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைப்பது. போகி பண்டிகையில் எதை எரித்து நம் குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஆன்மீகம் குறித்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் போகி பண்டிகையில் எதை எரிக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எரிக்க வேண்டும் என்ற உடனே வீட்டில் இருக்கும் துணி, குப்பை போன்றவற்றையெல்லாம் வெளியில் பெரிதாக நெருப்பு மூட்டி அதில் போட்டு எரிப்பது அல்ல. போகி பண்டிகையின் போது நம் மனதில் இருக்கும் தேவையில்லாத அழுக்குகளையும் தீய எண்ணங்களையும் மனக்கசப்புகளையும் தான் கட்டாயமாக நாம் எரிக்க வேண்டும். இதை தவிர மற்ற அனைத்தையும் எடுத்து எரிக்கிறார்களே தவிர தங்களுக்குள் இருக்கும் தேவையில்லாத இந்த தீயவைகளை யாருமே எரிப்பதில்லை. இந்த போகியில் கட்டாயமாக இதையெல்லாம் எரித்து விடுங்கள். பழையனவற்றையெல்லாம் எரித்து நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் போன்ற புதியனவற்றை புகுத்தி இந்த போகியை சிறப்பாக கொண்டாடுங்கள். அடுத்ததாக போகி பண்டிகையின் போது செய்ய வேண்டிய வழிபாடை பற்றி அடுத்து பார்க்கலாங்க. இந்த குல தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வரும் வழிபாடு தாங்க இது. குல தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வணங்குவது இது போன்று நேற்று அல்ல, பழங்காலம் முதலே நாம் வழிபட்ட ஒன்றுதான். போகி அன்று காலையிலேயே உங்கள் பூஜை அறையில் விளக்கு படங்களை எல்லாம் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அன்று மாலை 6 மணிக்கு மேல் பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விடுங்கள். அதன் பிறகு 3 வாழை இலையை வைத்து அதில் வெறும் பச்சரிசியை குழைய வேக வைத்து 3 உருண்டைகளாக பிடித்து 3 இலையிலுமே வைத்து அதில் கொஞ்சம் தயிரை ஊற்றி அதன் மேல் வாழைப்பழத்தை வைத்து வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய், துள்ளுமாவு இவற்றையெல்லாம் வைத்து உங்கள் வீட்டு குலதெய்வத்தை அல்லது பெண் தெய்வத்தை மனதார வேண்டி அவர்களை வீட்டிற்கு அழைக்க வேண்டும். இந்த வழிபாடு செய்யும் போது கலசம் வைத்து வழிபட்டாலும் மிகவும் சிறப்பு. இந்த வழிபாடு செய்த பிறகு படையலில் இருக்கும் சாதத்தை பிரசாதமாக வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். இவ்வளவுதான் குலதெய்வத்தை அன்றைய நாளில் நம் வீட்டிற்கு வரவழைப்பதற்கான வழிபாடு. இதை செய்த பிறகு அடுத்த நாள் நீங்கள் பொங்கல் வைத்து வணங்கும் போது குலதெய்வம் நம் வீட்டில் நம்முடனே இருந்து நமக்கு ஆசீர்வதிக்கும் என்றும், இனி வரும் நாட்களில் குலதெய்வம் உங்களுடனே இருந்து உங்களை காக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. குலதெய்வமானது எப்போதும் நம்முடனே இருக்கும்போது அதைவிட வேறு என்ன வேண்டும்?
இந்த போகி பண்டிகையின் போது நம்முடைய தீய எண்ணங்களையும் மனதில் உள்ள அழுக்குகளையும் எரித்து தூய மனதோடு குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வணங்கி பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வரும் நாளெல்லாம் திருநாளாக மாற்றிக்கொள்ளலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.